ஃப்ரெண்ட்ஸ், SBI வங்கியில் தான் வந்து பாருங்கள் ஒரு மாபெரும் வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் 48,480 ரூபா பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். மொத்தமாக வேகன்சி வந்து 1511 வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஃபீஸ் யார் யாருக்கு வந்து கிடையாதுன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸே வந்து கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து 4th அக்டோபருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ SBIலேருந்து பாருங்கள் ஸ்பெஷலிஸ்ட் கேடர் ஆஃபீஸரில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ ரெகுலரில் தான் வந்து எடுக்கிறாங்க. பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். ஸோ உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. 14th September அன்னைக்கு ஓப்பன் ஆயிருக்கு. க்ளோசிங் டேட் வந்து பாருங்கள் 4th October வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக வேகன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு 1500க்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. அதில் வந்து பாருங்கள் 1497 வேகன்சி வந்து உங்களுக்கு ரெகுலர் வேகன்சி. இது இல்லாமல் பேக்லாக் வேகன்சி வந்து பாருங்கள் ஒரு 14 வேகன்சி இருக்குது. டோட்டலாக 1500க்கு மேலே வந்து வேகன்சி இருக்குது. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த 5 போஸ்டிங்குமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு டெப்டி மேனேஜர் லெவல் போஸ்டிங்கு. இதுக்கெல்லாம் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர்னு போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள் 6வது சீரியல் நம்பரில். அதுக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதில் வேகன்சி வந்து பார்த்தோன்னா அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு டெப்டி மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பாருங்கள் உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு மினிமம் வந்து ஒரு 4 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த டெப்டி மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உங்களுக்கு அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங் மட்டும் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். ஏன்னா அதில் தான் உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் மேனேஜருக்கு வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க குவாலிஃபிகேஷனு. பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் அண்ட் இன்ஜினியரிங்கோ, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கோ, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியோ, எலக்ட்ரானிக்ஸோ, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷனோ அதுக்கு ஈக்குவலான டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 50% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். அப்படி இல்லைனா எம்சிஏ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனா எம்டெக் எம்எஸ்சியில் வந்து நீங்கள் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் நீங்கள் படிச்சிருந்தாலுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ப்ரிஃபர்டு சர்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதாவது டெவலப்பர்ஸ் ரிலேட்டடாக இல்லைனா க்ளவுட் ஆப்ரேஷன் இந்த மாதிரி இதில் நீங்கள் வந்து நெட்ஒர்க்கிங் ஆப்ரேஷனோ இந்த மாதிரிலாம் நீங்கள் சர்டிஃபிகேட்லாம் வச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் தருவோம், முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. நீங்கள் அந்த இன்ஜினியரிங் டிகிரி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணியிருந்தாலே நீங்கள் எலிஜிபிள் தான். உங்கள்கிட்ட அந்த சர்டிஃபிகேட்ஸ்லாம் இருந்தால் முன்னுரிமை வந்து கிடைக்கும். அவ்வளோதான் வந்து வேறு எதுவும் உங்களுக்கு இல்லை. ஸோ நீங்கள் வந்து அது கம்பல்சரி இருக்கணும் அப்படின்லாம் வந்து அவசியமே கிடையாது. நீங்கள் ஃப்ரெஷர்ஸ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஜாபோட வந்து பாருங்கள் ரோலு, ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. எந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு போஸ்டிங்ஸுமே வந்து இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து இதில் வந்து ஃபஸ்ட்டு இனிஷியலாக உங்களுக்கு வந்து அசிஸ்டன்ட் மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்க்குலாம் வந்து 48,480 ரூபா வந்து பேசிக் பே வந்து இருக்கும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமாக வந்து வரும். ஒரு 20,000 அலவன்ஸ் போட்டால் கூட உங்களுக்கு 68,000க்கு மேலே சேலரியே வந்து வரும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து டெப்டி மேனேஜர் லெவல் போஸ்டிங்ஸ்லாம் வந்து பாருங்கள் 64,860 ரூபா வந்து பேசிக் பே. இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ் வந்து இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து 80,000க்கு மேலே தான் வந்து சேலரியை வந்து வரும். ஸோ உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வந்து இனிஷியலாக வந்து பாருங்கள் மும்பை, ஹைதராபாத்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் உங்களுக்கு எனிவேர் இன் இந்தியா கூட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் கூட உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து விழுவோம். ஸோ இதில் உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் வந்து கம்பல்சரியாக வந்து இருக்குது. எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே வந்து 1 இயர் வந்து கொடுத்துருக்காங்க.
இதுலேயுமே வந்து 1 இயர் வந்து உங்களுக்கு ப்ரொபேஷன் பீரியட் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து பர்மனெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கேயே வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து இங்கே வந்து பாருங்கள், ரிட்டன் எக்ஸாம் ஃபஸ்ட்டு இருக்கிற அந்த டெப்டி மேனேஜருக்குலாம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். மீதி இருக்கிற அந்த அசிஸ்டன்ட் மேனேஜர் போஸ்டிங்ஸ்க்கு மட்டும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் இருக்கும். அதுக்கப்புறம் இன்ட்ராக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடாக வந்து இருக்க போகுது. ஸோ அந்த ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமுக்கு வந்து பாருங்கள், இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள் எக்ஸாம் சென்டர். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பாருங்கள், உங்களுக்கு எங்கே சென்டர் இருக்குன்னா சென்னை இருக்கும், அதுக்கப்புறம் மதுரை வந்து இருக்கும். இங்கே தான் வந்து நீங்கள் எக்ஸாம் சென்டர் வந்து இருக்கும். நீங்கள் இதில் நியர்பை இருக்கக்கூடிய சென்டரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி எக்ஸாம் வந்து நீங்கள் அட்டன் பண்ணிக்கலாம். ப்ரீ எக்ஸாமினேஷனுக்கான ட்ரைனிங் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். எஸ்சி எஸ்டி ஓபிசி கம்யூனிட்டிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் வேணும்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது கொடுங்க. ஸோ அதே மாதிரி ரிட்டன் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு இந்த பேட்டர்ன் படி உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்க போது ஜென்ரல் ஆப்டிடியூட்லையும் ப்ரொஃபஷனல் நாலேஜ்லேயும் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். அது வந்து பாருங்கள், 45 நிமிஷம் வந்து ஜென்ரல் ஆப்டிடியூட்க்கு வந்து இருக்கும். ப்ரொஃபஷனல் நாலேஜுக்கு வந்து 75 நிமிஷம் உங்களுக்கான எக்ஸாம் வந்து நடக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. There will be no negative மார்க்னே கொடுத்துட்டாங்க. உங்களுக்கு நெகட்டிவ் மார்க்லாம் கிடையாது. நீங்கள் எல்லா கொஷின்ஸுமே நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு இதுக்கான சிலபஸ் பேட்டர்னில் இருந்து பாருங்கள், உங்களுக்கு இங்கே வந்து இருக்குது. நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. தனித்தனியாக வந்து பாருங்கள், ஒரு ஒரு இதுக்கு உங்களுக்கு சிலபஸ்மே வந்து இங்கே வந்து டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ how to அப்ளைல வந்து பாருங்கள், ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கான லிங்க்குமே வந்து பாருங்கள் இங்கே இருக்குது. இந்த லிங்க்கில் போய் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பாருங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இங்கே ஸ்டெப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதை ஒன் பை ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஃபீஸ் பேமெண்ட் வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து மீதி இருக்கிறவங்க வந்து 750 ரூபா நீங்கள் ஃபீஸாக வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி ஃபீஸ் பேமெண்ட் பே பண்ணணும் எல்லாமே இங்கே டீட்டெயிலாக இருக்குது. செக் பண்ணிக்கோங்க. இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.